Varadaraja Perumal கோவில் சண்டை, வடகலை தென்கலை பிரிவினர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், சண்டையால் இழுக்கு ஏற்படுவது அவர்களுக்கே, சேகர்பாபு வலியுறுத்தல். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் குடமுழுக்கு தேதி அறிவிப்பு. டிசம்பர் எட்டு அன்று கும்பாபிஷேகம். ரூபாய் இருபத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் திருப்பணிகள். வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்ட தங்க முதலீடு திட்டம். இதுவரை ஆயிரத்தி எழுபத்தி நான்கு கிலோ தங்கம் உருக்கப்பட்டது. ஆண்டுக்கு ரூபாய் பதினேழு கோடி வருவாய். ஆன்மீகத்தில் திராவிட மாடல் ஆட்சி. மூன்றாயிரத்தி எழுநூத்தி ஏழு கோவில்களுக்கு கும்பாபிஷேகம். உபயதாரர்கள் மூலம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூத்தி பன்னிரண்டு கோடி நிதி வந்தது. அமைச்சர் சேகர்பாபு தகவல். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் இருபத்தி எட்டு கோடி செலவில் திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் ரூபாய் பன்னிரண்டு கோடி அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் மீதமுள்ள ரூபாய் பதினாறு கோடி உபயதாரர்களிடம் வசூலிக்கப்பட்டுள்ளது. திருப்பணிகளை ஆய்வு செய்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு ஆன்மீகவாதிகளின் பொற்காலம் என போற்றப்படுகின்ற வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ஆகம விதிப்படி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கு நடைபெற வேண்டிய கோவில்களை கணக்கெடுத்து இதுவரை மூன்றாயிரத்தி எழுநூத்தி ஏழு கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் மன்னர்கள் விட்டு சென்ற திருக்கோவில்களை பாதுகாக்கும் வகையில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில்களை புனரமைக்க ஆண்டுக்கு ரூபாய் நூறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதுவரை ரூபாய் நானூற்றி இருபத்தி ஐந்து கோடி செலவில் ஐநூற்றி இருபத்தி ஏழு கோவில்கள் பட்டியலிடப்பட்டு புனரமைக்கப்படுகின்றன. ஒட்டு மொத்தமாக இந்த ஆட்சியில் எட்நூத்தி நாற்பத்தி நான்கு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டதில் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளையும் சேர்த்து அறுபத்தி ஐந்து சதம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அரசின் முக்கிய திட்டமான தங்க முதலீடு திட்டத்தின் மூலம் இறைவனுக்கு தேவைப்படாத பல மாற்று பொன் இனங்களை உருக்கி ஒன்றிய அரசுக்கு சொந்தமான மும்பையில் உள்ள உருக்காலுக்கு அனுப்பி வைத்து இதுவரை ஆயிரத்தி எழுபத்தி நான்கு கிலோ தங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆண்டிற்கு ரூபாய் பதினேழு கோடி வைப்பு நிதி வருவாயாக பெறப்படுகிறது. தற்பொழுது நான்கு திருக்கோவில்களில் இருந்து ஐம்பத்தி மூன்று கிலோ தங்கம் மும்பைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் பதினெட்டு கோவில்களில் இருந்து முன்னூற்றி எட்டு கிலோ தங்கம் இந்த மாத இறுதிக்குள் அனுப்பப்பட உள்ளது. இந்த திட்டம் வெற்றியடைந்ததன் மூலம் ஆண்டுக்கு ரூபாய் பதினேழு கோடி வளர்ச்சி பணிகளுக்கு செலவிடப்படுகிறது. உபயதாரர்களிடமிருந்து இந்த ஆட்சியில் சுமார் ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி பன்னிரண்டு கோடி நிதி வந்துள்ளது என்றும் இது வேறு எந்த ஆட்சியிலும் வரவில்லை என்றும் அமைச்சர் தெரிவித்தார். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் கும்பாபிஷேகம் வருகின்ற டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி நடைபெற உள்ளதாக அறிவித்தார். மேலும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் வடகலை மற்றும் தென்கலை பிரிவினர் அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்வது அவர்களுக்கான மதிப்பை அவர்களை குறைத்துக் கொள்வதாகவும் இது இந்த அறநிலைத்துறை இழுக்கான சூழலை ஏற்படுத்தவில்லை, அவர்களுக்கு தான் இழுக்கான நிலை ஏற்படுத்துவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எனவே பிரச்சனை செய்யாமல் இரு பிரிவினரும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்றும், விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்றும் அவர் கோரிக்கை வைத்தார். சமயபுரம் கோவில் விவகாரம் தொடர்பாக சர்ச்சையில் சிக்கியவர் நீக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பதில் வேறு ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். விசாரணை நடைபெற்று வருகிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், மன்னர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷங்களாக நிறைந்த திருக்கோயில்களை பாதுகாக்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு ஆயிரம் ஆண்டுகள் மேற்பட்ட திருக்கோயில் புனரமைப்பதற்காக ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய் என்று கடந்த ஆண்டு நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கி நானூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் ஐநூற்றி ஏழு திருக்கோயில்கள் பட்டியலிடப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டு அதில் அறுபத்தி எட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி ஆண்ட மன்னர்கள் அவர்கள் ஆசைகளை நிறைவேற்றிய ஒரு ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் எட்நூத்தி நாற்பத்தி நாலு அறிவிப்புகளை மகிழ்ச்சியோடு இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிக அறிவிப்புகளை வெளியிட்டதோடு மட்டுமல்லாமல் அந்த அறிவிப்புகளில் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளோடு சேர்த்து இதுவரையில் அறுபத்தி ஐந்து சதவீத அறிவிப்புகளை நிறைவேற்றி இருக்கின்றோம் என்பதை இறைவன் சன்னிதானத்தில் அமர்ந்து பெருமகிழ்ச்சியோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இதில் ஒரு அங்கமாகத்தான் தங்க முதலீட்டு திட்டத்தை அறிவித்திருந்தோம். திருக்கோயிலுக்கு வருகின்ற தங்கங்கள் பலமாற்று பொன்னினங்கள், இறைவனுக்கு தேவைப்படாத அந்த பொன்னினங்களை உருக்கி அதற்கு மூன்று நீதிபதிகள் கொண்ட மூன்று மண்டலங்களாக தமிழகத்தை பிரித்து ஒரு மண்டலத்திற்கு உச்சநீதிமன்ற நீதிபதி அன்பிற்கினிய ராஜு அவர்களையும், ஒரு மண்டலத்திற்கு ரவீந்திரன் அவர்களையும், ஒரு மண்டலத்திற்கு மாலா அவர்களையும் நியமித்திருந்தோம். அந்த வகையில் அப்படி பிரிக்கப்பட்ட அந்த பொன்னினங்கள் மத்திய ஒன்றிய அரசிற்கு சொந்தமான மும்பையிலே இருக்கின்ற உருக்காலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இதுவரையில் ஆயிரத்தி எழுபத்தி நாலு கிலோ தங்கம் உருக்கப்பட்டு வங்கியிலே வைப்பு நிதியாக வைக்கப்பட்டு ஆண்டிற்கு பதினேழு கோடி ரூபாய் அளவிற்கு அந்த வைப்பு நிதி மூலமாக பெறப்படுகின்ற தங்க அந்த நிதியை அந்தந்த திருக்கோயிலுக்கு எந்தெந்த திருக்கோயிலிருந்து தங்கங்களை உருக்கி வைப்பு நிதியாக வைத்தோமோ அந்த திருக்கோயிலுக்கு பயன்படுகின்ற வகையில் அந்த தங்கங்களை அந்த தங்கத்திலிருந்து வருகின்ற வைப்பு நிதியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதில் ஒரு அங்கமாக இன்றைக்கு நான்கு திருக்கோயில்களில் சுமார் ஐம்பத்தி மூன்று கிலோ எடையுள்ள தங்கத்தை உருக்காலைக்கு மும்பையிலே இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு சொந்தமான உருக்காலைக்கு அனுப்புவதற்காக வங்கியிடம் ஒப்படைக்கின்ற நிகழ்ச்சியை வங்கியிடம் இன்றைக்கு ஒப்படைத்திருக்கின்றோம்.
ஒரு சூழல்
இழுக்கான சூழ்நிலை எங்களுக்கு உருவாகல, அங்க சண்டை போட்டுக்கிற ரெண்டு பேருக்கும் தான் இழுக்கான சூழல் உருவாகுது. வடகலையும் தென்கலையும் மாறி மாறி சண்டை போடுது. இல்லை நாங்க ஏதாவது பங்குதாரரா சொல்லுங்க.
இதுல இந்து சமய இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டு.
நீ இல்லை, இந்து சமய அறநிலைத்துறை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. நாங்கள் அர்ச்சகர்களை அவர்களை தெய்வத்திற்கு பணி செய்கின்றவர்களை போற்றுகின்றோம், மதிக்கின்றோம், துதிக்கின்றோம். அவர்கள் அதை உணர்ந்து அவர்களுக்குள் ஒரு சுமூகமான சூழலுக்கு செல்ல வேண்டும். சட்டமன்ற நான் தலைமைச் செயலகத்திலேயே இரண்டு தரப்பினரும் அழைத்து மூன்றரை மணி நேரம் உட்கார்ந்து அவர்களுடன் கலந்து பேசியிருக்கின்றோம். அவர்கள் ஒருவருக்கு ஒருவருக்கு இட்டுக் கொள்கின்ற சண்டையை பார்த்தால் அங்கு கூட ஒரு பாதுகாப்பு கோரித்தான் பஞ்சாயத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே அனைத்தும் உணர்ந்த அவர்கள் வடகலை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தென்கலை சார்ந்தவர்களாலும் சரி, விட்டு கொடுப்பவர்கள் என்றும் கெட்டு போவதில்லை. கெட்டு போனவர்களை பார்த்தால் விட்டு கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆகவே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக வடகலை தென்கலை இருவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பு தரிசன கட்டணத்துல.